ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான organiser செய்ய போகிறோம். ஃபுல் வீடியோ என்னோட சேனல் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதாவது ரைஸ் பேக் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இது ரைஸ் பேக்கும் வேஸ்ட்டான சுடிதார், பசங்களோட சுடிதார் நம்ம கிட்ட இருக்கும் இல்லையா, அது வேஸ்ட்டான சுடிதார் இந்த மாதிரி கட் பண்ணி இது மாதிரி சூப்பராக நம்ம செஞ்சு வ வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு பீரோலையோ இல்லை ஷெல்ஃப்லேயோ வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுலேயே நம்ம வந்து பேக்லாம் கூட தைக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நான் என்னோடய வீடியோவில் நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கார்ட்போர்ட் வேணாலும் நீங்கள் ஒரு க்ரிப்புக்கு வச்சுக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னும்போது கார்ட்போர்ட் கார்ட்போர்டு கூட வேண்டாங்க. இது மிஷினில் தான் தைக்கணும்னு கிடையாது, நம்ம கையில் கூட ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதுக்காக நம்ம காசு கொடுத்து வெளியில் organiser வாங்கணுன்ற அவசியமும் கிடையாது. இது முழு வீடியோ என்னோடய சேனல் இருக்குது, கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு சூப்பராக நம்ம ஒரு ஹேண்டில் வைக்க போகிறோம். பிளாக் கலருக்கு ஒயிட் ஒரு ஹேண்டிலு கரெக்டாக அழகாக நமக்கு செட் ஆகிடுச்சு. இதில் நம்ம பட்டு புடவை, அயன் பண்ண துணி, ஷர்ட்ஸு, பேண்ட்டு எல்லாமே வைக்கலாங்க.